வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உர விலைகள் அதிகரிப்பு. ஓட்டுநர் உரிமம் அச்சிடுவதில் சேமிக்கப்பட்ட பெருந்தொகை நிதி. ஜனாதிபதி திங்கட்கிழமை மாலைதீவுக்கு விஜயம். விபத்துக்குள்ளான ரஷ்ய விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டுபிடிப்பு. இனி விரிவான செய்திகள். உலக சந்தையில் உர விலைகள் அதிகரித்து வரும் நிலையில் உள்நாட்டில் உர விலைகளும் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் உள்ள மாவட்ட விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போது விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த இதனை குறிப்பிட்டுள்ளார். பொதுவான பிரச்சினையை தாண்டி சலுகை விலையில் உரங்களை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் அவர் கூறினார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் ஓட்டுநர் உரிமம் அச்சிடும் மென்பொருளை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை ரூபாய் நூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லியனால் குறைக்க முடிந்துள்ளதாக அறிவித்துள்ளது. அதன்படி அதற்கான ஒப்பந்தம் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக ரூபாய் நூற்றி எண்பத்தி நாலு மில்லியனுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். எனினும் முறையான டெண்டர் செயல்முறைக்கு பிறகு ரூபாய் இருபத்தி எட்டு மில்லியனுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஓட்டுநர் அடையாள அட்டைகளுக்கான டெண்டரை குறைந்த விலையில் வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதுவரை எட்டு லட்சம் ஓட்டுநர் அடையாள அட்டைகள் கோரப்பட்டுள்ளதாக அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி அவர் மாலைதீவு செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாலைதீவு ஜனாதிபதி முகமது மயுசுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். விபத்துக்குள்ளான ரஷ்ய விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்தின் கருப்பு பெட்டியில் உள்ள தகவல்களை ஆராய்வதற்கு இது மொஸ்கோவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஆசியா முழுவதும் ஆடை உற்பத்தி துறையில் பணியாற்றும் மில்லியன் கணக்கான தொழிலாளர்கள் தங்களது தொழில் குறித்த அச்சத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான காலம் அல்லது வரிகளை எதிர்கொள்வதற்கான கால அவகாசம் நெருங்கியுள்ளதால் அவர்கள் அச்சத்தில் இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. உலகளாவிய ரீதியில் பல்வேறு நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இந்த நிலையில் குறித்த வரியை குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் பல்வேறு நாடுகள் ஈடுபட்டு வரும் நிலையில் சில நாடுகள் வரி குறைப்பு கடிதத்தினை அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் இருந்து பெற்றுள்ளன. இதன்படி ட்ரம்பிடம் கடிதங்களை பெற்ற நாடுகளில் இலங்கை மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகள் ஆடை உற்பத்தி தொழில்துறையை மையப்படுத்தியுள்ளன.
இந்த நாடுகளின் பாரிய அளவிலான ஏற்றுமதி சந்தையை அமெரிக்கா கொண்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா இலங்கை உற்பத்திகளுக்கு முப்பது சதவீத வரியை இறுதி செய்யுமானால் ஆடை உற்பத்தி துறை பாரிய சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என கூட்டு சங்கங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.